தளபதியை இளைய காமராஜர் அப்படின்ட்டு அவரோட தொண்டர்கள் இப்ப கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு முக்கியமான காரணம் இப்ப சமீபத்துல நடந்து முடிஞ்ச மாணவர்களுக்கான நிகழ்ச்சி தான். அந்த நிகழ்ச்சியில ஒரு மாணவியோட தந்தை தளபதிக்கு இளைய காமராஜர் அப்படிங்கிற மாதிரி ஒரு பட்டம் கொடுத்தாரு. இந்த ஒரு பட்டம் தளபதியோட தொண்டர்களுக்கும் ரொம்பவே பிடிச்சு போச்சு. அதனால சோசியல் மீடியா ஃபுல்லாவே இளைய காமராஜர் அப்படிங்கிற வார்த்தையை குறிப்பிட்டு தொண்டர்களும் ரசிகர்களும் எக்கச்சக்கமான போஸ்ட் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இது வந்து மத்த அரசியல் கட்சி தலைவர்களுக்கு பிடிக்கல அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது இது சம்பந்தமா சீமான் கிட்ட கேட்கும்போது அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இளைய காமராஜர் அப்படின்னு சொன்னவருக்கு காமராஜர் யாருன்னே தெரியாது. காமராஜர் ஐம்பது படங்கள் நடிச்சுட்டு முதலமைச்சர் ஆகிறதுக்கு வரல, காமராஜர் படங்கள்ல நடிச்சுட்டு அரசியலுக்கு வரல அப்படிங்கிற மாதிரியும் சீமான் பாத்தீங்கன்னா பேட்டி கொடுத்திருக்காரு. சோ இந்த மாதிரி நிறைய அரசியல் தலைவர்கள் தளபதியை இளைய காமராஜர் அப்படின்னு சொல்றதை எதிர்க்கிறாங்க. ஏன்னா இப்படி ஒரு பட்டம் மக்கள் மனசுல நின்றுச்சு அப்படின்னா அது அரசியல் கட்சிகளுக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கலை ஏற்படுத்தும். அதனாலதான் ஆரம்பத்திலே இளைய காமராஜர் அப்படிங்கிற பேரு வளர்ந்துடக்கூடாது அப்படிங்கறதுல எதிர்கட்சிகள் கவனமா இருக்காங்க. ஆனா தளபதியோட ரசிகர்களும் தொண்டர்களும் இதை பெரிய அளவுல கொண்டு போகணும் அப்படின்ட்டு முடிவு பண்ணிருக்காங்க. இந்த மாசம் தளபதியோட பிறந்த நாள் வேற வருது. சோ தளபதிக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்ற பிளக்ஸ், பேனர், போஸ்டர் அப்படின்னு எல்லாத்துலயுமே இளைய காமராஜர் அப்படிங்கிற பேரை குறிப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணிருக்காங்களாம். ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.